Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஃபார்மோட விளாக். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்ன வீடியோ போகிற வரேன்னு உங்களுக்கு தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பெட்டைகள் பக்கமாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து எதுவும் எக்ஸ்ட்ரா புதுசாக ஆட் பண்ணவும் இல்லை, அதுலேருந்து எதையும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிட் பண்ணவும் இல்லை. இருக்கக்கூடியதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ செப்டம்பர் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த செப்டம்பர் மந்த்லேருந்து ஐ அடுத்து ஒரு எட்டு மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் அது அதில் இருக்கக்கூடிய இதை மட்டுமே வச்சு அதையும் பார்ட் டைமாக பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க போகிறோன்னு சொல்லி சி இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க போகிறேன்னு ப்ராஃபிட் எடுக்க போகிறேன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி தான் செப்டம்பர் எட்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டார்கெட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு எயிட் மந்த் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா நாம் அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எப்படி எப்படிலாம் பண்ண போகிறோம், அதுக்கு நம்மக்கிட்ட இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பெட்டைகள் இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் சேவல் ஒரு ரெண்டு இருக்குது. அதில் இருந்து அடுத்தடுத்து நம்ம எப்படி எப்படிலாம் ப்ரீட் பண்ணி எதையும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் எதுவுமே செய்யலை. பட் அப்போ அந்த எயிட் மந்த்தில் வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி அந்த எயிட் மந்த் முடியும் போது வந்து டூ டேஸோ அல்லது ஒன் வீக் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக சேல் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ வந்து லாட் ப்ரைஸாகவும் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ப்ரைஸ் அது மாதிரி அதை அப்போ வந்து டிபெண்ட் பண்ணி கொடுத்தோம். என்னடா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் எல்லாம் லைனேஜ் அது இது எப்படி எப்படியோ கொண்டு போயிட்டுருக்காங்க. சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர் ஐநூறு, அப்படி இல்லைனா த்ரீ டூ மந்த் சிக்கு ஐநூறு, அப்படி இப்படி எப்படி வேணால் கொண்டு போகிறாங்க. நீ என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ட்ராக்கில் போகிறேன்னு பார்க்காதீங்க. எல்லோரும் ஒரு ரூட்டில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஒரு ரூட்டில் கொண்டு போகணும். நமக்குன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சு காட்டணும். எல்லோரும் போகக்கூடிய ரூட்டில். அப்படி இல்லைனா ஏதோ ஒரு ஃபீல்டில் போயிட்டு யாரோ ஒரு கொடுக்குற டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணுறது, நமக்குள்ளே நாமளும் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா அதை அச்சீவ் பண்ணி காட்டணும். சரி ஓகே, அதை அப்புறமேட்டு பேசிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் அதை பற்றி மட்டும் கொஞ்சம் வீடியோ மேக்ஸிமம் அதிகமாக வரும். ஆல்ரெடி இந்த நூறு சதவீதம் அடப்பு வைக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் லைனேஜ் கோழி எடுக்கிறது, அந்த மாதிரி அப்படி இப்படி எப்படி எப்படியோ போட்டிருக்காங்க. நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேக்ஸிமம் நம்மளோட வீடியோ பார்த்து நான் போட போட நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஓனாக பார்த்துருப்பீங்க. அது ஒவ்வொன்றையும் தனித்தனி கண்டென்ட் கொடுக்கணும்னு இப்போ வந்து அவசியம் இல்லை. மேக்ஸிமம் உங்களுக்கே பாதி மேலே நான் புரிய வச்சுருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா லைனேஜ், அதுக்கப்புறம் அதை தாண்டி கத்திக்கால்.
வெத்துக்கால் தான் பெருசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி கோழி தான் பெருசு அப்படி இப்படிலாம் இல்லை. எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோழி வந்து ஃபேமஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மோட்டிவாக எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆசையை தாண்டி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அங்கீகாரம் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி அல்லது சொசைட்டியாக இருந்தாலும் சரி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அங்கீகாரம் கிடைக்கும். சரி, எதை பண்ணாலும் ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை அதை பிஸ்னஸை கொண்டு போங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் அடுத்தடுத்த கட்ட லெவலில் சக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் நம்மளால் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு உங்களோட மைண்ட் சொல்லிகிட்டே இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது அப்படி இல்லை ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் பண்ணிடுங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அனிருத்தே இருக்கார், இல்லை ஹிப்ஹாப் தமிழா இருக்கார். ஹிப்ஹாப் தமிழா பா இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய புது புது பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதான் பாடுறதுக்கு ஹிப்ஹாப் தமிழா இருக்கார், நாம் எதுக்குன்னு சொல்லி யோசிக்காமல் அவங்க பாடுறாங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான். உங்கள் ஊரில் ஒரு ஃபார்ம் இருக்குன்னா ஆல்ரெடி அங்கே இருக்குது, அதை நம்ம ஆரம்பித்தா ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஆரம்பித்து அதை உங்களோட ஸ்டைலில் ரன் பண்ணிங்கனாலே அது ஒரு வெற்றி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன சொல்லுவா, அடுத்தவன் என்ன நினைப்பான் அப்படிலாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ வந்து பார்த்திங்கன்னா அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க. அது ப்ராஃபிட்டோ அது லாபமோ அல்லது நட்டமோ வந்து பார்த்திங்கன்னா அது நீங்களாக பார்த்து முடிவு பண்ணுறது. அப்படி லாபம் ஒரு நட்டம் ரெண்டுமே கிடைக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கிடைக்கும் அனுபவம். அதை வந்து பார்த்திங்கன்னா யாருனாலையும் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து போட்டு வாங்கினாலும் அதை கற்றுக்க முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டில் இறங்கி பண்ணி போதும் பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுபவம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் லேக் அந்த one point five lakh sorry one point five lakh வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினஞ்சு பட்டை இருக்குது. மேக்ஸிமம் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். எப்படின்னா ஒரு இதுலேயும் நாம் நாம் போட்ட கணக்கு எல்லோரும் போடுற கணக்கு பதினஞ்சு பட்டை இது இருக்குது. கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து சிக்குனாலும் பதினஞ்சும் சேர்த்து ஒரு நூற்றம்பது சிக்கு பறிக்கும். அந்த நூற்றம்பது காப்பாற்றினா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆறு மாதத்துல எடுத்துடலான்னு. பட் அதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது. ஒரு நாலு டு அஞ்சு விட இருந்தால் வேணால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது குஞ்சு காப்பாற்றிடலாம். பட் நீங்கள் ஒரு பதினஞ்சு வச்சிருக்கும் போது அந்த ஐம்பதை காப்பாற்றிருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரளவுக்கு மேக்ஸிமம் ரிஸ்க் எடுத்து பார்ட் டைமாக தான் பண்ண போகிறோம். அப்படி பார்ட் டைமாக பண்ணி ஒருத்தனை சிக்கு அதிலிருந்து எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா முழுசாக சேல் பண்ணாமல் வச்சிருந்து அந்த எயிட் மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணலான்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு four four to five female வந்து பார்த்திங்கன்னா எக் லைனில் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எட்டு எட்டு பதினாறு சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மந்த் இந்த வீக் பறிச்சிருக்கு. அது இல்லாமல் இன்னொரு டென் சிக் பக்கமாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு இருபத்தஞ்சி சிக்கில் ஒரு இருபது கேரண்டியாக காப்பாற்றிடும்னு நினைக்கிறேன். மீதி இருக்கிறத எப்படி எப்படிலாம் எப்படிப்பட்டாவது காப்பாற்றி அந்த டார்கெட்டை நமக்குள்ளே நம்ம வச்சுக்கிட்ட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா அச்சீவ் பண்ணி ஆகணும். பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலாகு, அந்த ஒரு விலாகிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்கெட்டு அதில் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் வீடியோ வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ, அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சொல்லி முடியுது. அந்த ரெண்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வாரம் வாரம் கம்பல்சரி கன்ஃபார்ம் வரும். இந்த டார்கெட்டை அவ்வளோ சீக்கிரத்தில், அதாவது அவ்வளோ சீக்கிரம்னா அது ஒரு ப ஓரளவுக்கு எனக்கு சீக்கிரம் தான் நினைக்கிறேன். எட்டு மாதங்கிறது கண்ண மூடி கண்ணை திறக்கறதுல போயிடும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ரன் பண்ணி ஒரு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறது வந்து பார்ட் டைமாக சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அதை எப்படி ரீச் பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மிங் ஃபீல்டு சூஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிமாண்ட் இருக்குது. டிமாண்ட் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய மார்க்கெட்டிங் இருக்குது. எத்தனை புது புது ஃபார்ம் க்ரியேட் ஆகிட்டு இருந்தாலும் பட் அதுக்கேற்ற மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நம்ம சொசைட்டியில் மேக்ஸிமம் நிறையாவே இருக்குது. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தனித்திறமையை பொறுத்து நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கில் ப்ரா பிரச்சனையே கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடுங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக இருந்தாலும் சரி அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டிங் ரெண்டில் எப்படி சேல் பண்ணாலும் சரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கில் ப்ராப்ளமே கிடையாது. பட் நீங்கள் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சைடில் என்ன இருக்கோ அதை ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு விட்டு வளர்த்து அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அனுபவத்தை கெயின் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி இந்த வீக்கு அல்லது இந்த மந்த்து அல்லது இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா இதை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். அப்படி இந்த ஒன்றரை லட்சம் என்னடா பண்ண போகிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. பட் அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அடுத்தடுத்தோட ஃபார்ம் ஃபீல்டு இன்னும் இன்னும் டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோலையும் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதுவுமே நான் சொல்ல விரும்பலை. பட் ஒவ்வொன்றையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் எவிடன்ஸோட. பட் எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம சொன்னோம்னா எவனுமே கேட்க மாட்டானுங்க. எதாக இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசுவோம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் மாறும் ஒரு நாள் மாறணும்னா நீங்களாக பார்த்து அந்த நாளை மாற்றாத வரையும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஒரு நாளில் மாறாது. அதுக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தால் மட்டுமே மாறும். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.